கலைஞரின் குறளோவியம். கலைஞரின் குறளோவியத்தில் இன்னைக்கு என்ன குறள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞரின் குறளோவியம் புத்தகம் பக்கம் 595ல தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை அப்படிங்கிற ஒரு அருமையான குறளுக்கு கலைஞர் என்ன விளக்கம் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒருத்தர் வந்து குறள் தமிழ் பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா வந்து 2-3 குறளை வச்சுக்கிட்டு இந்த ஊர் மக்களை பூரா ஏமாத்திட்டு எனக்கு தமிழ் அது தெரியும் இது தெரியும் அப்படின்னு சொல்லி சும்மா எதையாவது ஒண்ணு அளந்து விடுறது. அப்ப மக்களும் ஓஹோ இது நல்ல ஒரு குறள் தெரிஞ்சவன் போல அப்படின்னு நினைச்சிட்டு அவனை நல்லா போற்றி புகழ்ந்திருக்காங்க. அப்ப வந்து அவன் வந்து சந்தோஷம், ஆஹா இந்த ஊர்ல மட்டும் இல்லை இன்னும் நம்ம வெளியூர்ல எல்லாம் போய் நம்ம போரும் புகழ் வாங்கணும், நம்மளை போற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்த ஊருக்கு போறான். அங்கேயும் போய் என்னத்தையாவது ஒண்ணு பேச அளந்து விடுறது, அப்படி போய் அதை பொய்யா சொல்றது, அது அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கேயும் கொஞ்சம் பரவாயில்ல நல்லா புலவர் தான் போல அப்படின்னு சொல்லி அவங்களும் ஏத்துக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு குறுநில மன்னன்ட்ட போறான். அந்த குறுநில மன்னனும் பார்த்துட்டு அவன் நல்லா கெட்டிக்காரனா பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவனு நீ வந்து என்னுடைய நாட்டுக்கு அமைச்சராயிரு, என்னுடைய நாட்டுக்கு அமைச்சராயிருன்னு சொன்னோடனே அவனுக்கு இந்த புலவனுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஆஹா நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பா அப்படின்னு சொல்லி நல்ல அமைச்சரவைன்னா இப்படி நல்ல வசதியா இருக்கும் இல்லையா, நல்லா அவன் பாட்டுக்கு இருக்கிறான். இருக்கும் பொழுது ஒரு நாள் மன்னனை தேடி வந்து மக்கள்லாம் அபய குரல் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு வர சொல்றாங்க. ஒருத்தர் வந்து சொல்றான், என்னப்பா அப்படின்னு சொன்னோடனே, இல்லை மன்னா இப்போ வந்து எல்லா பேருமே வந்து மக்கள் பூராமே பயப்படுறாங்க, காட்டுல இருந்து விலங்குகள் பூரா ஊருக்குள்ள வருது, அதனால வந்து மக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க, இதுக்கு என்ன வழின்னு சொன்னா அமைச்சர்கிட்ட போக முடியல. நான் என்ன அமைச்சர்கிட்ட போக முடியல, அமைச்சரை கூட்டுங்க, அமைச்சர் வர்றதே இல்லை அப்படின்னு சொன்னோடனே, சரி அமைச்சரை இப்ப வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ உடனே அமைச்சரை கூப்பிடுறாங்க. அமைச்சர் வர்றாரு. என்ன மன்னா அப்படின்னு சொன்னேன், எங்க போனீங்க அமைச்சர், நாட்டில் நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ நீங்க இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, நான் தூங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, தூங்குறீங்களா, ஐயோ அப்படியே ஒரு அந்த பதிலை கேட்டோடனே மன்னருக்கு கொஞ்சம் கோவம் ஏறுது. தூங்குறேன்னு சொல்றீங்களே, என்ன மன்னா, என்ன அமைச்சர் எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன மன்னா சொல்றீங்க, தூங்க வேண்டிய நேரத்துல தூங்கணும் அப்படித்தானே வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே, என்ன சொல்ல, வினை செயல் வகையில் வள்ளுவர் என்ன சொல்றாரு, தூங்குக தூங்கி செயற்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாருல, தூங்கி செய்ய வேண்டிய செயல்களுக்கு தூங்குக என்றுதானே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. ஐயோ அது நம்ம மனசுல அப்படியே தலையில தானே அடிச்சுக்கிற மன்னன், இப்படிப்பட்டவன நம்ம அமைச்சராக்கிட்டோமே, ஐயோ அமைச்சரை நீ தெரிஞ்சு சொல்றியா தெரியாம சொல்றியா தெரியல, இதுக்கு அர்த்தம் அது இல்லை, அது இதுக்கு வந்து அர்த்தம் அது இல்ல புலவரே நான் சொல்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, தூங்கற்க தூங்காது செய்யும் வினை, அதாவது காலந்தாழ்த்தாது உடனடியாக செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய காலந்தாழ்த்த கூடாது அப்படின்னு சொல்லி அதுதான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி சரி அந்த குறளை புறம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு புலவர் கேட்கும்போது அந்த புலவருக்கு குறள் தெரியல. அப்போ உடனே இவன் வந்து உண்மையிலே ஏமாத்திட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நானே மக்களை துரத்துறதுக்கு இந்த விலங்குகளை துரத்துறதுக்கு என்ன வழின்னு பாத்துறேன், முதல்ல இந்த புலவரை துரத்துறதுக்கு முதல்ல வழியை பாருங்கன்னு சொல்லி முதல்ல இந்த புலவரை ஊரை விட்டு துரத்திட்டு மிருகங்களை ஊரை விட்டு துரத்திட்டு இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்சாலும் மன்னன். அதாவது அதுக்குத்தான் இந்த குறளை அருமையா சொல்லியிருக்காரு. தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை அப்படின்ற குறளுக்கு அருமையான விளக்கம் கலைஞர் வந்து எழுதியிருக்கிறாரு. மிக அருமையா இருக்கு குறளோவியம். தொடர்ந்து படியுங்கள். நன்றி, வணக்கம்.